அன்பிற்கினிய பக்த கோடிகளே, இன்று மங்களாம்பிகை உடனுறை மங்களநாதர் தேவஸ்தானத்திலே நான்காம் நாள் ஆஷாட நவராத்திரியிலே அப்பன் உன்மத்த பைரவனும் அன்னை வாராகியும் பழங்களால் அலங்கரிக்கப்பட்டு மிக அற்புதமாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நவராத்திரி பூஜைகள் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அம்மையப்பனாக காட்சி கொடுத்து கொண்டிருக்கும் வாராகி அன்னையும் உன்மத்த பைரவனும் மிக அற்புதமாக இருக்கிறார்கள். அன்னை உற்சவமூர்த்தி மிக விசேஷமாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார். உன்மத்த பைரவன், மகா வாராகி அன்னை தரிசனம் காண கண்கோடி வேண்டும். வாராகி அன்னையின் அருளால் பக்தர்கள் அனைவரும் செழிப்புற்று வாழ அன்புடன் வாழ்த்துகிறேன்.